இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இந்திய பரப்பளவில் உலகில் ஏழாவது பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது. இது ஏனைய ஆசிய பகுதியிலிருந்து இமய இமயமலையால் பிரிக்கப்பட்டும் உள்ளது. இந்தியாவின் நிலப்பரப்பு வந்து முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இரநூ இரநூத்தி அறுபத்தி மூணு. இந்திய பரப்பளவில் எத்தனாவது பெரிய நாடுனா ஏழாவது பெரிய நாடு. ஓகேங்களா? இந்தியாவோட நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னா ஷார்ட்கட் சொல்கிறேன். முப்பத்தி ரெண்டு வயசு ஒரு பையன் இருக்கான், எண்பத்தேழு வயசுல ஒரு தாத்தா இருக்காரு, இருபத்தாறு வயசுல ஒரு பொண்ணை இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட்டு. முப்பத்தி ரெண்டு வயசு பையனுக்கும் அது இருபத்தாறு வயசு பொண்ணுக்கும் எண்பத்தேழு வயசு எண்பத்தேழு வயசு தாத்தா கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஓகேவா? அப்போ முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு, அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்தியாவோட நிலப்பரப்பு எவ்வளவோ? முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு சதுர கிலோமீட்டர். புரியுதுங்களா? இது புவியில் மொத்த பரப்பளவில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். இந்தியாவோட பரப்பளவு, உலகத்தில் இருக்க பரப்பளவு, இந்தியாவோட பரப்பளவு எவ்வளோ சதவீதம்னா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். ஓகேங்களா? உலகில் உள்ள பல நாடுகளிடம் இந்தியா உள்ள பல மாநிலங்கள் பரப்பளவு பெரியவாக உள்ளன. இந்திய பரப்பளவில் உலகில் ஏழாவது நாடு. இந்தியாவோட பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு சாரி முப் ஆமாம் முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு. ஓகேங்களா? இந்தியாவோட மொத்த பரப்பளவு உலகத்தில் எவ்வளோ சைஸ் இருக்குன்னா ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் இந்தியாவோட மொத்த பரப்பளவு உலகத்தில் இருக்குது. அடுத்தது இந்தியா பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. வடமேற்கில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடனும், வடக்கில் சீனா, நேபாளம், பூட்டான், கிழக்கில் வங்காளதேசம் மற்றும் மியான்மர் நாடுகளுடன் நில எல்லைகளை பகிர்கிறது. ஓகேங்களா? இப்போ இந்தியா வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நில எல்லைகளை வந்து கொண்டுள்ளது. நிலம் அப்படின்னா ஒரு சென்ட் பாஞ்சாயிரம் ரூபா இரநூறுவா கமிஷன் கொடுக்குறோம். ஓகேங்களா? கடல் அப்படின்னா ஒரு சென்ட் ஆறாயிரம் ரூபா நூறுரூவா கமிஷன் கொடுக்குறோம். இதுதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது அப்படின்னா பதினஞ்சு இரநூறு, பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு சென்ட்டு இரநூறுவா கமிஷன் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலும் இந்தியா அதிகபட்சமாக வங்கதேசத்துடன் நாலாயிரத்தி நூற்றம்பத்தாறு கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையையும், குறுகிய எல்லையாக ஆப்கானிஸ்தானுடன் நூற்றி ஆறு கிலோமீட்டர் எல்லையும் பகிர்கிறது. நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் வந்து நில எல்லை யார்கிட்ட பகிர்து அப்படின்னா வங்காளதேசத்துடன் வங்காளதேசத்துடன் நில எல்லையை பகிர்து. ஓகேங்களா? ஒரே ஒருத்தவங்க வந்திருக்கீங்க. இந்தியாவுடைய நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர்? இந்தியாவின் நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர்?
இந்தியாவோட நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு வயசு, ஷார்ட்கட் பார்த்துக்குங்க. முப்பத்தி ரெண்டு வயசு பையன், எண்பத்தேழு வயசு கிழவர், இருபத்தாறு வயசு பொண்ணு. அந்த எண்பத்தேழு வயசு கிழவர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு பையனுக்கும் எண்பத்தி ஏழு வயசு சாரி எண்பத்தேழு வயசு கிழவர் வந்து இருபத்தாறு வயசு பொண்ணுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறாரு. அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இந்தியாவோட நிலப்பரப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு சதுர கிலோமீட்டர். திரும்பி ஷார்ட்கட் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவோட சதுர கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு எண்பத்தி ஏழு வயசு வயசானவர், ஓகேங்களா, எண்பத்தி வயசு வயசானவர் இருபத்தாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்குது. அப்போ இந்தியாவோட சதுர கிலோமீட்டர் எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு. ஓகேங்களா? இதுதான் இந்தியாவோட சதுர கிலோமீட்டருக்கான ஷார்ட்கட்டு. இந்தியா வந்து உலக அளவில் எத்தனை சதவீதம் இருக்குது? இந்தியாவோட நிலம் எல்லாம் இருக்கு, இந்தியாவோட பரப்பளவு இருக்குல்ல, உலகத்தில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு தெரியுங்களா? தெரிஞ்ச கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Nandakumar hi hi hi. இந்தியாவுடைய மொத்த பரப்பளவில், உல உலகத்தோட மொத்த பரப்பளவில் இந்தியா எத்தனை சதவீதம் தெரியுங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். இப்போ நம்ம பார்க்கறது டென்த்து சோசியல் புக்கில் இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு பார்க்குறோம். பேசிக் பாயிண்ட் அறிமுகம் தான் இப்போ நான் கேட்குற கொஷின். ஓகேங்களா? இந்திய பரப்பளவில் உலகத்தில் ஏழாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? திரும்பி நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்தியா பரப்பளவில் ஏழாவது இடத்துல இருக்கு. ஓகேங்களா? இந்தியாவோட எத்தனை சதுர கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு. திரும்பி ஷார்ட்கட் சொல்கிறேன். முப்பத்தி ரெண்டு வயசு பையனுக்கு எண்பத்தி ஏழு வயசு வயசானவர் இருபத்தாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இவங்களுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. சரிங்களா? அதான் முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு. இந்தியாவோட நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர்னா முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு மூணு சதுர கிலோமீட்டர். உலக அளவில் இந்தியாவுடைய சைஸ் எத்தனை பர்சன்டேஜ்? உலகத்தில் இந்தியாவுக்கும் இந்தியா வந்து எத்தனை இவ்வளோ சைஸில் இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். உலகத்தில் இந்தியாவோட நிலப்பரப்பு எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். ஓகேங்களா? இந்த புவி மொத்த பரப்புல ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். அதே மாதிரி இந்தியா வந்து எத்தனை கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது? இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளதுன்னா நிலம் நிலம்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா பனி ஹாய். நிலம்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஒரு சென்ட் நிலம் பதினஞ்சாயிரம் ரூபா. ஓகேங்களா? இரநூறுவா கமிஷன் கொடுக்குறோம் புரோக்கருக்கு. அப்போ இந்தியாவின் எத்தனை கிலோமீட்டர் நில எல்லைகள் கொண்டுள்ளது அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி இரநூறு. ஒரு சென்ட் பதினஞ்சாயிரம் ரூபா, இரநூறுவா கமிஷன் கொடுக்குறோம். அதனால பதினஞ்சு இரநூறு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதி மூன்று பக்கங்களில் கொண்டுள்ளது. இந்தியா வந்து கடற்கரை பகுதியை மூணு பக்கம் கொண்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ கடற்கரை எத்தனை சதுர கிலோமீட்டர்னு கடற்கரை பகுதிக்கு கேட்பாங்க. அப்படின்னும் போது அதுக்கான ஆன்சர் ஒரு சென்ட் கடல் நிலம் வந்து ஆறாயிரம் ரூபா, அவங்களுக்கு வர புரோக்கருக்கு நூறுரூவா கமிஷன் கொடுக்குறோம். புரியுதுங்களா? நிலம் அப்படின்னா ஒரு சென்ட் பதினஞ்சாயிரம் ரூபா, இரநூறுவா கமிஷன் கொடுக்குறோம், பதினஞ்சாயிரத்தி இரநூறு. அப்போ கடல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் ஆறாயிரம் ரூபா, நூறுரூவா தான் கமிஷன் கொடுக்குறோம். அப்போ நிலத்துக்கு பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். ஓகேங்களா? இந்தியா பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அதே மாதிரி மேற்கே அரபிக் இந்தியா தெற்கில் இந்திய பெருங்கடலும் கிழக்கே வங்காள விரிகுடாவும் மேற்கே அரபிக்கடலும் சூழப்பட்டு சுமார் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை மூன்று பக்கங்களில் கொண்டுள்ளது. ஓகேங்களா? அப்போ ஆறாயிரத்தி நூறு ஞாபகம் வச்சுக்கிங்க. சரிங்களா? இந்தியா வந்து அதிகமாக எந்த நாட்டோட வந்து எல்லையை தன் எல்லையை பகிருது? இந்தியா அதிகமாக எந்த நாட்டோட தன்னோட எல்லையை பகிருது? தெரிஞ்சா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நந்தகுமார், பனி. வங்கதேசம். எந்த நாட்டோட தன் எல்லையை அதிகமாக பகிருதுன்னா வங்கதேசத்தோட தன்னோட எல்லையை அதிகமாக பகிருது. எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். ஓகேங்களா? ஃபோர் நாலு அஞ்சு ஆறு, இந்த நாலுக்கு நடுவில் ஒரு ஒன்று வருங்க, அவ்வளோதான். அதிகமாக யார் கூட யாரோட இந்தியா தன் எல்லையை பகிருதுன்னா வங்கதேசத்துடன் தன் இந்தியா வந்து தன் எல்லையை பகிருது. எத்தனை ச எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் சிக்ஸு, ஃபோருக்கு நடுவில் ஒரு ஒன்றை போட்டுருங்க, ஃபோர் ஒன் ஃபைவ் சிக்ஸ். ஓகேங்களா? நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். குறுகிய எல்லையை யாரோட பகிருது? தெரிஞ்ச கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நந்தகுமார் இருக்கீங்களா? தெரிஞ்ச கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. குறுகிய எல்லை யாரோட இந்தியா பகிருது? ஆப்கானிஸ்தான் நூற்றி ஆறு கிலோமீட்டர். குறுகிய எல்லை ஆப்கானிஸ்தானோட இந்தியா பகிருது. எத்தனை கிலோமீட்டர்னா நூற்றி ஆறு கிலோமீட்டர். இது வரைக்கும் பார்த்து அப்படியே பார்க்குங்களா? இந்திய பரப்பில் உலகில் எத்தனாவது பெரிய நாடு? ஏழாவது பெரிய நாடு. இந்தியாவின் மொத்த பரப்பளவு சதுர கிலோமீட்டர் எத்தனை? முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, இருபத்தி ஆறு, மூணு. ஓகேங்களா? இந்தியா இந்தியா வந்து புவியின் மொத்த பரப்பளவுல எத்தனை சதவீதம் இருக்கு இந்தியா?
புவியின் மொத்த பரப்பளவில் இந்தியா எத்தனை சதவீதம் உள்ளது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்தியா புவியில் மொத்த புவியின் மொத்த பரப்பளவில் எத்தனை சதவீதம் இந்தியா உள்ளது? ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு புள்ளி நாலு percentage, two point four percentage. ஓகேங்களா? ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். அதேமாதிரி இந்தியா வந்து தன்னுடைய நில எல்லையை வந்து மற்ற நாடோட பகிருது. அது எத்தனை கிலோமீட்டர்? நிலம்னு சொல்லியிருந்தேன். நிலம்னா ஒரு சென்ட் பதினஞ்சாயிரம் ரூபா, இரநூறுவா கமிஷன் கொடுக்கணும். அப்போ பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர், பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். அதேமாதிரி கடல், கடலில் வந்து எவ்வளோ ரூபா கமிஷன் கொடுக்குறோம் அந்த ப்ரோக்கருக்கு? அப்போ ஆறாயிரத்தி நூறு. நிலம்னா பதினஞ்சாயிரம் ஒரு சென்ட்டு இரநூறுவா கமிஷன் கொடுக்குறோம். கடல்னா ஆறாயிரம் ரூபா ஒரு சென்ட்டு நூறுரூவா கமிஷன் கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்தியா வந்து அதிகபட்சமாக எந்த நாட்டோட தன்னோட எல்லையை பகிருது அப்படின்னா வங்கதேசம். எந்த நாட்டோட தன்னோட எல்லையை குறைவாக பகிருது அப்படின்னா ஆப்கானிஸ்தான். வங்கதேசத்தில் எத்தனை கிலோமீட்டர்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு, நாலு அஞ்சு ஆறு. அந்த நாலுக்கும் அஞ்சுக்கு நடுவில் ஒரு ஒன்று போட்டுருங்க, நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? அதே மாதிரி ஆப்கானிஸ்தானோட வந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர், ஆப்கானிஸ்தானோட நூற்றி ஆறு கிலோமீட்டர் தன்னோட எல்லையை வந்து இந்தியா பகிருது. சரிங்களா? அதே மாதிரி இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து எத்தனை கிலோமீட்டர்? இப்போ முன்னாடி வந்து இந்தியாவோட கத் மொத்த நீளம், கடற்கரையோட மொத்த நீளம் வந்து ஆறாயிரத்தி நூறுன்னு பார்த்தோம். அந்த ஆறாயிரத்தி நூறு கூட தீவு கூட்டம்லாம் இருக்குது, தீவுங்கள்லாம் இருக்குல்ல, தீவை அது கூட சேர்த்தோம் அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர்? தீவை அது கூட சேர்த்தோம் அப்படின்னா எத்தனை kilometre? Seven five one six point six, ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு, எழுபத்தஞ்சி பதினாறு புள்ளி ஆறு. ஓகேங்களா? அது இந்தியாவும் உலகமும். இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென் பகுதியிலும் அமைந்துள்ளது. ஓகேங்களா? இந்தியாவின் அமைவிடம் எங்க இருக்குன்னா கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும், கிழக்கு கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென் பகுதியிலும் அமைந்துள்ளது. இந்திய பெருங்கடல் வழிப்பாதை மேற்கில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் நாடுகளையும் கிழக்காசிய நாடுகளையும் இணைந்து இந்தியாவிற்கு அமைவிடம் முக்கியத்துவத்தை அளிக்கிறது. இந்தியாவின் மேற்கு கடற்கரை மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும்.
பாலமாகவும் கிழக்கு கடற்கரை தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகள் நெருங்கிய வணிக தொடர்பும் கொள்ளவும் உதவி புரிகிறது. ஓகேங்களா? இந்தியா துணைக்கண்டம். இந்தியா வந்து எப்படின்னு கூப்பிடுறோம்? துணைக்கண்டம்னு கூப்பிடுறோம். ஏன் அப்படின்னா பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. இந்தியா எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா துணைக்கண்டம் என அழைக்கிறாங்க. Ranjith Kumar hi hi hi. இந்தியாவை ஒரு துணைக்கண்டம்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்தியா இந்தியாவோட அமைவிடம் இருக்குல்ல, அது எத்தனை எத்தனை டிகிரி மெரிடியன்லேருந்து எத்தனை டிகிரி மெரிடியன் வரைக்கும் இருக்குன்னு தெரியுங்களா? இந்தியாவின் அமைவிடம் இந்தியாவின் அமைவிடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி எட்டு டிகிரி நாலு மெரிடியன் வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு மெரிடியன் வட அச்சம் வரை. ஓகேங்களா? இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எட்டு ரூபாய்க்கு நாலு வடை. சரிங்களா? எட்டு ரூபாய்க்கு நாலு வடை. அதை யார் வந்து வாங்குறாங்க அப்படின்னா முப்பத்தேழு வயசுல அப்பாவும் ஆறு வயசு பையனும் வந்து வாங்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ எட்டு டிகிரி நாலு மெரிடியன் இந்தியாவுடைய அமைவிடம் வந்து எப்படின்னா என்னன்னு கேட்கும்போது இந்தியா எட்டு டிகிரி நாலு மெரிடியன் வட அச்சம் முதல் எட்டு ரூபாய்க்கு நாலு வடை வாங்குறாங்க. அது யார் வந்து வாங்குறா? முப்பத்தேழு வயசு ப அப்பாவும் ஆறு வயசு பையனும் வந்து வாங்குறாங்க. அடுத்தது எட்டு டிகிரி நாலு மெரிடியன் வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு மெரிடியன் வட அச்சம் வரை. ஓகேங்களா? அறுபத்தெட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு கிழக்கு தீர்க்கம் வரையிலும் பரவியுள்ளது. இப்போ வட அச்சத்தில் வந்து எட்டு டிகிரி நாலு மெரிடியன் எட்டு டிகிரி நாலு மெரிடியன் வட அச்சம் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு மெரிடியன் வரை வட அச்சம் பரவி இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிழக்கு அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மெரிடியன் கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூத்தேழு டிகிரி இருபத்தஞ்சு மெரிடியன் கிழக்கு தீர்க்கம் வரை பரவி இருக்கு இந்தியா. ஓகேங்களா? இப்போ அறுபத்தெட்டு டிகிரி எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க? இப்போ வந்து கிழக்கு தீர்க்கம் சொல்கிறோம்ல, கிழக்கு தீர்க்கமா தீர்த்தம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? கிழக்கு அப்படின்னாலே தீர்த்தம்னு வச்சுக்கோங்க. தீர்த்தத்தை வந்து யார் வாங்குவா? வயசானவங்க தான் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. அப்படின்னும் போது அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு வயசான ஒருத்தர் வந்து ஏழு தீர்த்தம் வாங்குறாரு. ஓகேங்களா? அடுத்தது தொண்ணூத்தேழு வயசான ஒருத்தர் இருபத்தஞ்சு தீர்த்தம் வாங்குறாரு. அறுபத்தி எட்டு வயசானவர் ஏழு தீர்த்தம் வாங்குறாரு. தொண்ணூற்றி ஏழு வயசானவர் இருபத்தஞ்சு தீர்த்தம் வாங்குறாரு. அப்போ அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மெரிடியன் கிழக்கு தீர்க்கம் முதல் அடுத்தது தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு மெரிடியன் கிழக்கு தீர்க்கம் வரை. ஓகேங்களா? வடக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா வடக்கு வந்து எட்டு ரூபாய்க்கு நாலு வடை, அப்போ எட்டு டிகிரி நாலு மெரிடியன் வட அச்சம் முதல் யார் வந்து வாங்குறா? முப்பத்தேழு வயசு ப அப்பாவும் ஆறு வயசு பையனும் வாங்குறாங்க. அப்போ முப்பத்தேழு டிகிரி ஆறு மெரிடியன் அவங்க வாங்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தெட்டு டிகிரி, அறுபத்தெட்டு வயசு கிழவர் ஏழு வாங்குறாரு, ஏழு தீர்த்தம் வாங்குறாரு. அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மெரிடியன் கிழக்கு தீர்க்கம் முதல் அடுத்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சி மெரிடியன் தீர்க்கம் தீர்க்கம் வரை இந்தியாவுடைய பரவல் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்தியாவுடைய தென்கோடி பகுதி இருக்குல்ல, முன்பு எப்படி அழைப்பாங்க தெரியுங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்னாடி எப்படி அழைக்கப்பட்டது தெரியுங்களா? Big Malian, big Malian, big Malian என்று அழைக்கப்பட்டது. இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்பு பிக் மெலியன் என்று அழைக்கப்பட்டது. இந்திரமுனை எத்தனை டிகிரி எத்தனை மெரிடியன் அமைஞ்சிருக்கு? இந்திரமுனை, இப்ப இந்திரமுனை எத்தனை டிகிரி எத்தனை மெரிடியன்ல அமைஞ்சிருக்கு? இப்போ இந்திரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க வச்சுங்க. இந்திராவுக்கு ஆறு வயசு பையனும் நாற்பத்தஞ்சு வயசுல ஹஸ்பண்டும் இருக்காங்க. அவங்களுக்கு தான் வடை சுட்டு தராங்க. ஓகேங்களா? அப்போ இந்திரமுனை அறு ஆறு டிகிரி நாற்பத்தஞ்சு மெரிடியன் வட அச்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? இந்திரமுனை எங்கே அமைஞ்சு எத்தனை டிகிரி மெரிடியனில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஆறு டிகிரி நாற்பத்தஞ்சு மெரிடியன் வட அச்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? இந்தியாவின் தென்கோடி முனை முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் தென்கோடி பகுதியான பகுதி வந்து முன்னாடி என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க? தெரிஞ்ச கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் சொன்னேன். இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் தென்கோடி பகுதி முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? பிக் மெலியன், ஞாபகம் வச்சுக்கோங்க, பிக் மெலியன். இந்தியாவின் தென்கோடி பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா பிக் மெலியன், பிக் மெலியன் என்று அழைக்கப்பட்டது. இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் நிலப்பகுதியின் தென்கோடி முனை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் தென்கோடி முனை எது? இந்தியாவின் தென்கோடி முனை. நந்தகுமார், பனி, ரஞ்சித்குமார். இந்தியாவின் தென்கோடி முனை, இந்தியாவின் தென்கோடி முனை எவ்வாறு அழைக்கப்பட்டது? இல்லை இந்தியாவின் தென்கோடி முனை எப்படி கூப்பிடுவோம், எப்படி சொல்லுவோம்?
இந்தியாவுடைய தென்குமரி முனை எது? குமரி முனை. இந்தியாவின் தென்கோடி முனை வந்து குமரி முனை. இந்தியாவின் தென்கோடி முனை குமரி முனை. வடமுனை, இந்தியாவின் வடமுனை, இந்தியாவின் வடமுனை எவ்வாறு அழைக்கப்படும்? இந்தியாவின் வடமுனைக்கு இன்னொரு பேர் என்னங்க? ரஞ்சித் இருக்கீங்களா? நந்தகுமார் பணி இருக்கீங்களா? இந்தியாவின் வடமுனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்திரா கோல். இந்தியாவின் வடமுனை இந்திரா கோல் என அழைக்கப்படுகிறது. அதாவது இந்தியா இப்போ இந்தியாவின் இந்திரா இந்தியாவில் வடக்க வந்து பார்த்தீங்கன்னா லடாக் இருக்கு. லடாக் வந்து டாப்பில் இருக்கும். இந்தியாவின் வடக்கில்னா இந்தியா இந்தியாவோட டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லடாக் இருக்கு. அந்த லடாக்ல இருந்து கன்னியாகுமரி எத்தனை கிலோமீட்டர் தூரம் தெரியுங்களா? லடாக்ல இருந்து கன்னியாகுமரி எத்தனை கிலோமீட்டர் தூரம்? முப்பத்தி ரெண்டு பதினாலு. இப்போ ஒருத்தவன் லடாக்ல இருக்கான், ஓகேவா? அப்போ அவன் முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கான், சரிங்களா? லடாக்ல இருந்து திரும்பி கன்னியாகுமரி இந்திரா கோல்ல இருந்து கீழே குமரி முனைக்கு வர்றதுக்குள்ள முப்பத்தி ரெண்டு கிலோக்காரன் பதினாலு கிலோவாக குறைஞ்சிடுறான். அப்போ எத்தனை கிலோமீட்டர்னா முப்பத்தி ரெண்டு பதினாலு, மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். ஓகேங்களா? மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். மேற்கே குஜராத்திலும் மேற்கே குஜராத்தில் உள்ள ரான் ஆஃப் கட்சியிலிருந்து கிழக்கே இருக்க அருணாச்சல பிரதேசத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்? மேற்கே குஜராத் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா மேலே டாப்பில் பார்த்தோம், வடக்குலேருந்து தெற்க டாப், இந்தியாவோட டாப்லேருந்து கீழே வர்றதுக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா அப்போ வந்து அங்கே இருக்கும்போது அவன் முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கான், கீழே வரும்போது பதினாலு கிலோவாக குறைஞ்சிடுறான். அதே மாதிரியே இந்தியாவோட டாப்லேருந்து அடி வரைக்கும் பார்த்தோம். அதே மாதிரி இந்தியாவோட இந்த சைட்லேருந்து இந்தாண்ட பக்கம் இந்தியாவுடைய மேற்குலேருந்து கிழக்கு, நம்ம வந்து வடக்கு வடக்கன்ஸ்லேருந்து நம்ம தெற்கு நம்ப இருக்கோம், தெற்க நம்ப இருக்கோம், அது வரைக்கும் பார்த்தோம். இப்போ இந்த பக்கம் மே மேற்குலேருந்து கிழக்கு பக்கம் எத்தனை கிலோமீட்ரு? மேற்க வந்து ராஜஸ்தான் ராஜ ராஜஸ்தானில் இருக்க ரான் ஆஃப் கட்ச், சரி குஜராத்தில் இருக்க ரான் ஆஃப் கட்சியிலேருந்து கிழக்கு அருணாச்சல பிரதேசம் வரை எத்தனை கிலோமீட்ரு தெரியுங்களா? இருபத்தி ஒம்பது முப்பத்தி மூணு. இங்கே இருக்கும்போது அவனுக்கு இருபத்தொம்போது வயசு, அங்கே போகும்போது முப்பத்தி மூணு வயசு ஆகிடுது.
புரியுதுங்களா? ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறேன். இருபத்தொம்போது முப்பத்தி மூணு. அங்கே மேலே பார்த்தது முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கான், கீழே வரும்போது பதினாலு கிலோ குறைஞ்சிடறான். அப்போ எத்தனை கிலோமீட்ரு? முப்பத்தி ரெண்டு பதினாலு கிலோமீட்டர், அதாவது மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். எது? லடாக்கிலேருந்து கன்னியாகுமரி வரதுக்கான தூரம் எத்தனை கிலோமீட்டர்னா முப்பத்தி ரெண்டு பதினாலு. அதே மாதிரியே இங்கே குஜராத்திலிருந்து ரான் ஆஃப் குஜராத்தில் இருக்க ரான் ஆஃப் கட்சியிலேருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா இருபத்தி ஒம்பது முப்பத்தி மூணு. இது எப்படி வச்சுன்னா இருபத்தொம்பது வயசு இங்கே அவன் தொடங்கும் போது, அங்கே அருணாச்சல பிரதேசம் போகும்போது முப்பத்தி மூணு வயசு ஆயிடுது. அப்போ இருபத்தொம்போது முப்பத்தி மூணு. ஓகேவா? புரியுதுங்களா? இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குங்க? இந்தியாவில் எத்தனை மாநிலம் எத்தனை யூனியன் பிரதேசம் இருக்கு? கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்தியாவில் ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகள் உள்ளன? இந்தியாவில் ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகள் உள்ளன தெரியுங்களா? இந்தியாவில் ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகள் உள்ளன? கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவில் ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகள் உள்ளன? இந்தியாவில் ஏறத்தாழ முப்பது தீர்க்க கோடுகள் இருக்கு. இந்தியாவில் ஏறத்தாழ மொத்தம் முப்பது தீர்க்க கோடு இந்தியாவில் இருக்கு. புரியுதுங்களா? இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. சரிங்களா? இந்தியாவின் திட்ட நேரமானது கிரீன்விச் திட்ட நேரத்தை விட எத்தனை மணி நேரம் முன்னதாக உள்ளது? இந்தியாவின் இந்தியா திட்ட நேரமானது கிரீன்விச் திட்ட நேரத்தை விட எத்தனை மணி நேரம் முன்னதாக உள்ளது? அஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷம். ஐந்து மணி நேரம் முப்பது நிமிடம். இந்தியாவின் திட்ட நேரமானது கிரீன்விச் திட்ட நேரத்தை விட எத்தனை மணி நேரம் முன்னதாக உள்ளது அப்படின்னா அஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷம். அஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷம் இந்தியாவின் திட்ட நேரம் வந்து கிரீன்விச் நேரத்தை விட முன்னதாக உள்ளது. ஓகேங்களா? அந்த எந்த தீர்க்க ரேகை மிர்சாப்பூர் வழியாக செல்கிறது?
ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் எது? ஆந்திர பிரதேசத்தின் தலைநகர் எது? ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி. ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஹைதராபாத் நகரம் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகரமாக இருக்கும். பழசு ஆந்திர பிரதேச தலைநகரம் வந்து பழசு வந்து அமராவதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுசீரமைப்பு சட்டம், ஓகேவா? ஆந்திரா தெலுங்கானா அப்படின்னு பிரித்ததுக்கு அப்புறம் ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் பழைய தலைநகரம் எது? ஆந்திர பிரதேசத்தின் பழைய தலைநகரம் எது? ஆந்திர பிரதேசத்தின் பழைய தலைநகரம் அமராவதி. தற்போதைய தலைநகரம் ஆந்திர பிரதேசத்தின் பழைய தலைநகரம் வந்து அமராவதி. ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஹைதராபாத் நகர் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் தலைநகரமாக இருக்கும். ஓகேங்களா? ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவிலே மிகப்பெரிய பழமையான எந்த வகை மலைத்தொடர்? இந்தியாவில் பழைய பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு தொடர் எது? இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? ஆரவல்லி மலைத்தொடர். பழமையான மலைத்தொடர் வந்து ஆரவல்லி மலைத்தொடர். உள் இமயமலைக்கு இன்னொரு பெயர் என்னங்க? உள் இமயமலைக்கு இன்னொரு பேர் என்னங்க? இம்மாத்ரி. உள் இமயமலைக்கு இன்னொரு பெயர் இம்மாத்ரி. ஓகேவா? இப்போ இங்கே உள்ளே இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மலை வந்து நல்லா வந்து பெருசாக தெரியும். சரிங்களா? இப்போ பக்கத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இம்மாத்திரம் தான் இருக்கும். எட்டத்துலேருந்து பார்த்தா இம்மாத்திரம் இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தெரியும். அப்போ உள் இமயமலை அப்படின்றது இம்மாத்ரி. மத்திய இமயமலை இம்மாச்சல். வெளி இமயமலை வெளியில் வந்து சிவன் இருப்பார், அதனால வந்து சிவாலிக். ஓகேங்களா?